வணக்கம் நான் பிசு இப்போ தமிழ்நாட்டினுடைய பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் என்னன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் மிஸ் பன்னீர்செல்வம் இப்பொழுது மாளிகை கவர்னர் மாளிகை நோக்கி போயிட்டு இருக்கிறாரு அவருக்கு அஞ்சு மணிக்கு அப்பாயின்மெண்ட்டு அஞ்சுங்கிறது எதுக்கு சொல்லுவோம் பஞ்ச பூதங்களுக்கு சொல்லுவோம் இல்லை பஞ்ச பாண்டவர்களுக்கு சொல்லுவோம் இதெல்லாம் வந்து பாசிட்டிவ் சைடு சசிகலா ஏழரை மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க ஏழரைங்கிறது எதுக்கு சொல்லுவோம்னு உங்களுக்கு நல்லா தெரியும் என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க கிட்டத்தட்ட ஆறு வருஷங்கள் டிவிக்காக நான் மக்களங்கிற நிகழ்ச்சியை நடத்தினேன் முதல்ல ஒரு நாள் மேடம் புரட்சி தலைவியை பார்த்ததோடு சரி அதுக்கப்புறம் என்னை ஒரு தடவை கூட பார்க்க விடலை நான் அந்த வெளியிலையும் சொல்ல முடியல மிஸ் பன்னீர்செல்வம் எவ்வளவு கஷ்டப்பட்டாரோ இப்போ அதே கஷ்டம் தான் எனக்கு பார்க்கவே முடியல இத்தனைக்கும் பப்ளிக்கை வச்சுட்டு நான் ஷோ நடத்திட்டு இருந்தேன் அப்போ என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது நான் போய் சொல்லணும் இல்லையா அதெல்லாம் சொல்லவே முடியல யார் யாரோ வந்தாங்க என்னெல்லாமோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தாங்க ஒரு ஆள் கொடுக்கறது அடுத்த ஆள் மாத்தி சொல்லுவான் இப்படித்தான் ஒரு ஒரு யாரோ ஒரு குடும்பமா என்ன எனக்கு ஒன்றுமே புரியல இது கூட நடக்குமான்னு நீங்க யோசிக்கலாம் யோசனை பண்ணி பாருங்க மேடம் இறந்த பொழுது அவங்க பக்கத்தில் யார் நின்னாங்க யார் யாரோ நின்னாங்க தான் அவங்க ஆட்டிடியூட் ஒருவேளை கையில் ஒப்படைச்சா அங்கேயும் யார் யாரோ வருவாங்க என்னென்ன ஓ பண்ணுவாங்க நான் இதை மக்கள்கிட்ட ஒன்றும் கேட்க முடியாது கையெடுத்து நூத்தி முப்பத்தி அஞ்சு பேர்ட்ட இருக்கு அவங்கள்ட்ட கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் எங்க வாழ்க்கை உங்ககிட்ட இருக்கு சப்போர்ட் மிஸ்டர் சசிகலா நன்றி